ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நாம் சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்துங்க நிறையா 3 டிகிரி 4 டிகிரி படிச்சிருக்கிறேன். இருக்கிற எல்லாமே எல்லா படிப்பும் படித்து முடிச்சிட்டேன். நான் வந்து ஸ்டேட் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டில் வந்துக்கிறேன். ஆனால் ஒன்றுமே படிக்காத ஒருத்தன் இவ்வளோ வாழ்க்கையில் முன்னேறி அவன் பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அந்த தொழிலுக்கு நல்லா வந்து முதலிடத்தில் இருக்கிறான். நான் ஏன் இப்படி பின்தங்கிய நிலையில் இருக்கிறேன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க இல்லைங்களா? அதுக்குண்டான பதில் தான் சாயப்பா இந்த பதிவில் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவ்வளவு நீங்கள் எவ்வளவு படித்தாலும் சரி, அதுக்குண்டான படிப்பும் படிக்காதவங்களும் எப்படி முன்னேறி இருக்கிறாங்க அந்த பதிவை நம்ம இதில் பார்க்கலாம். சாத்திரங்களில் தேர்ச்சி பெற்று விட்டாலோ, உடலை வருத்தி சாதனைகள் புரிந்தாலோ ஆன்மீகத்தில் நீ முன்னேறிவிட முடியாது. எல்லா காரியங்களையும் இயக்குபவர் குரு என்பதை திடமாக நம்பினால் மட்டுமே உனக்கு முன்னேற்றம் உண்டு. குருவின் மகிமையை உணர்ந்து அவரே ஹரி, அவரே ஹரன், அவரே பிரம்மா என்பதை உணர்ந்தவனே உண்மையான பாக்கியவான் ஆவான். எவ்வளவு உடலை வருத்தி நீங்கள் எவ்வளவு உங்களோட அனைத்து பட்டப்படிப்பையும் முடித்தாலும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னா இது மாதிரி நீங்கள் குருவை அடிபணிந்து அவரோட பாதத்தை, நம்ம சாயப்பாவை பாதத்தை பிடித்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும்.